பெருந்தலைவர் கு. காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா ஜூலை மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை தாராவி பகுதியில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. தாராவி 90 அடி சாலை காமராஜர் நினைவு பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி வளாகத்தில் உள்ள காமராஜரின் திருவுருவ சிலைக்கு பல்வேறு அமைப்பினர் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோன்று தாராவி காமராஜர் பள்ளி நிர்வாகிகள் மேளதாளத்துடன் வந்து காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் பள்ளி துணைத் தலைவர் மகேந்திரன் ராமராஜா, இணை செயலாளர் RP Suresh, நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் W Jacob, C Manikandan, Palraj, Ponpandi, S Lingathurai, Mathiselvan, கல்விக்குழு உறுப்பினர்கள் M Karun, Jegaprathapan, Samuel, Malairaja உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். என்லைட்டன் ஃபவுண்டேஷன் சார்பில் கர்மவீரர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் நிர்வாகிகள் ராஜேஷ், இளங்கோ, வெங்கடேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மருதம்புத்தூர் ஊரின் சார்பில் பால்ராஜ், கணேஷ், சிவன் பாண்டி, காளிதாஸ் ஆகியோர் பெருந்தலைவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மும்பை நாடார் சக்தி சார்பில் தலைவர் தர்மா மற்றும் நிர்வாகிகள் ராபர்ட், ஆபேல், குமார், ஜான்சன் ஆகியோர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து செம்பூர் நாடார் வியாபாரிகள் சங்கம் சார்பில் நிர்வாகிகள் RP Suresh, Guruputhiran, Bala, Aruna, Paramasivam, Kannan, Siva ஆகியோர் பெருந்தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் சார்பில் தலைவர் மாஸ்டர் பூமிநாதன், பொருளாளர் அலெக்ஸ் ஆகியோர் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக வெற்றிக் கழகம் மராட்டிய மாநிலம் தலைமை சார்பாக மாநில பொறுப்பாளர் மாநில தலைவர் ஆ. அழகுசுந்தரம் தலைமையில் மாநில நிர்வாகிகள் கென்னடி சேகர், சிவமணி, ரங்கசாமி, ஐயப்பன், ரவிச்சந்திரன், மகளிர் அணியினர் திருமதி செல்வி, சுமித்ரா, ஜான்சி, பச்சையம்மாள், ஆனந்தி, சமூக ஊடக பிரிவு அணியினர் ஆல்வின், சஞ்சய் ஆகியோர் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மும்பை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வர்ஷா கெய்க்வாட், அனில் தேசாய், முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் மாரியம்மாள் முத்துராமலிங்கம் ஆகியோர் கட்சி தொண்டர்களுடன் வந்து பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.